Give thanks in everything. பாருங்க, எல்லாவற்றிலும் நீங்கள் ஸ்தோத்திரம் செய்து உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஸோ இன்றைக்கி பரவாயில்ல, இன்றைக்கி நீங்கள் மேபி போராடுறீங்க எல்லாம் பரவாயில்ல, அதை கூட பேசுங்க. கொந்தளிக்கிற கடல் மத்தியில் பேதுருவை நடக்க வச்சாரா இல்லையா? ஹலோ, கொந்தளிக்கிற கடல் மத்தியில் பேதுருவை நிம்மதியாக நடக்க வச்சாரா இல்லையா? உங்களையும் நடக்க வைப்பார், உங்களையும் அப்படி நடத்துவார். நம்புங்க. ஓகே, எனக்கு பின்னால் எவ்வளோ இருக்குது தெரியுமா? அதெல்லாம் தாண்டி பேசிகிட்டு இருக்கேன்னா தெரிஞ்சுக்குங்க, அவர் செய்வார். ஆனால் நம்மளை நம்பி வாழல, நம்ம அவரை நம்பி வாழ்கிறோம், அவருடைய வாக்கு தத்தங்களை நம்பி வாழ்கிறோம். அதெல்லாம் நம்மளை நிச்சயமாக அந்த நஜத்துக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கும். ஆமென். ஹல்லேலூயா. வாங்க, முதல் ஜெபம் பண்ணுறோம், அப்புறம் நம்ம பந்திக்குள்ளே போகலாம். I want you to raise your hand and believe. Okay, நம்புங்க. சுக தேவன் சுகம் கொடுக்கிறவர். அவர் தழும்புனால நீங்கள் குணமானீர்கள். ஓகே, அப்படியே பாசிட்டிவாகவே இருங்க. அவர் தழும்புனால நீங்கள் குணமானீர்கள். By his stripe you are made, made, made past tense. By your stripe, by his stripe. அவருடைய ஸ்ட்ரைப் அப்படின்னா அவருடைய தழும்புனால நாம் குணமானோம். சொல்லுங்க, குணமானோம். குணமாவேன் அப்படி இல்லை, குணமானோம். அப்போ அவர் அந்த வாக்கு தத்தங்களை கொடுக்கும் பொழுது முடிஞ்சதை தான் சொல்கிறாரு. ஆனால் நமக்கு அது முடியல பாருங்க. அதனால் இப்போ என்ன செய்கிறோம்? ஆண்டவரே செய்யுங்க, ஆண்டவரே ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க, இவங்களுக்காக ஆசீர்வதிங்க, இவங்களை ஆசீர்வதிங்க, இவங்க தேவையை சந்திங்க அப்படி சொல்லாதீங்க. ஆண்டவரே இவங்களை ஆசீர்வதித்ததுக்காக நன்றி, இவங்க தேவைகள்லாம் சந்தித்ததுக்காக நன்றி. இன்னும் நான் பார்க்கல, அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டதை நான் பார்க்கல, அவங்க சுகம் அவங்க தேவைகள் சந்திக்கப்பட்டதை நான் பார்க்கல. ஆனால் நான் அவர்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் அதை செஞ்சிருவீங்க. அதுக்காக நான் முன்கூட்டி நன்றி சொல்கிறேன். நீங்கள் எப்போதுமே உங்கள் ப்ரேயரில் வந்து ஆண்டவர்கிட்ட பேசும்போது சரி, ஜெபம் பண்ணால் சரி, இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லுங்கள். நீங்கள் இதை செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன், அதுக்காக நன்றி. நிறைய பேர் இப்போ வந்து ஆண்டவரே இந்த காணிக்கை கொடுத்தாங்க, அவங்கள ஆசீர்வதிங்க. நான் காணிக்கை கொடுத்தா தான் ஆசீர்வதிப்பாரா? ஆண்டவரே அவங்க பொருளாதாரத்தை நீங்கள் ஆசீர்வதித்ததுக்காக நன்றி, அது மூலமாக அவங்க கொடுக்குற அந்த காணிக்கை தசம்பாங்கள ஐயா நீங்கள் அது மூலமாக அந்த தசமாக காணிக்கலாம் அவங்க செலுத்த முடிந்ததுக்காக நன்றி.
ஏன் அப்படிலாம் செய்ய முடியும்? நான் ப்ரே பண்ணுறது எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறாங்க? எல்லாம் கேட்கறதே இல்லை. ஜெபத்தை கேட்க மாட்டேங்கிறாங்களே. எப்போதுமே அந்த வார்த்தை முடியும் ஒவ்வொரு இதுக்கும் பின்னால் நன்றி நன்றி நன்றியை ஆட் பண்ணிக்கிட்டே இருங்க. Give thanks in everything. எல்லாவற்றிலும் நீங்கள் சோத்திரம் செய்வது பாருங்க, எல்லாவற்றிலும் நீங்கள் சோத்திரம் செய்து உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. 1 தெசலோனியா 5:18. ஓகே, இதை எடுத்துக்கங்க. 1 தெசலோனியா 5:18. எல்லாவற்றிலும் சோத்திரம் செய்யணும். அது தேவன் நம்மளை குறித்து வச்சிருக்க சித்தமாக இருக்கும். அப்படின்னா ஆண்டவர் என்னது நம்மகிட்டேருந்து எதிர்பார்க்குறார். It is God's will for us to always give thanks. இப்போ ஆண்டவர் சித்தம்னா நீங்கள் எல்லாவற்றிலும் சோத்திரம் செய்யணுமா? அப்போ எல்லாத்துலேயும் சோத்திரம் பண்ணுங்க. அப்பா அடிச்சிட்டாருன்னா அப்பா அடிச்சிட்டார், அதுக்காக சோத்திரம் ஆண்டவர்.